இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
3வது அத்தியாயம் 31வது வசனம். நபியே, மக்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், மேலும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் பெரும் கருணையுடையனும் ஆவான். நபியே, நீர் கூறும், நீங்கள் அல்லாவுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், பிறகு அவர்கள் உம்முடைய இந்த அழைப்பை புறக்கணிப்பார்களான் நிச்சயமாக அல்லாஹ் தனக்கும் தன் தூதருக்கும் கீழ்ப்படிய மறுப்பவர்களை நேசிக்க மாட்டான். அது யூதர்களை பார்த்து அல்லது வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பார்த்து அல்லது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான். இப்போ அவங்களுடைய கிளைம் என்ன அப்படின்னா, ரசூல்லா தான் எங்களுக்கு பிடிக்காது, அல்லாவும் எங்களுக்கு பிடிக்கும், நாங்கள் ஒன்றும் அல்லாவை வெறுக்கிறவங்க கிடையாது. பாருங்கள், நாங்கள் மூசா நபியை ஃபாலோ பண்ணுறோம். எதுக்கு ஃபாலோ பண்ணுறோம்? அல்லாஹ் மூசா நபி அல்லாட்டிருந்து வந்தவர் தானே. இப்போ நாங்கள் ஈசா நபியை ஃபாலோ பண்ணுறோம். ஏன் ஃபாலோ பண்ணுறோம்? அல்லாட்டிருந்து வந்தாருங்கிறது. கிதாபு கட்டுப்பட்டு நடக்கிறோம். கிதாபில் சில விஷயங்கள் இருந்தாலும் இந்த கிதாபில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கிறோம். எதுக்காக ஃபாலோ பண்ணுறோம்? இந்த தொழுகை, இந்த அமல்கள் அதெல்லாம் வந்து கிதாபின் படி தானே நாங்கள் செயல்படுறோம். வணக்க வழிபாடுகள் நாங்கள் கிதாபின் படி தானே நடக்கிறோம். அப்போ அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து அல்லாவை விரும்புகிறோம், நாங்கள் அல்லாவை விரும்புகிறோம் அப்படிங்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என்ன விரும்புகிறேன்னு நீங்களாக சொல்கிறீங்க, நான் ஒத்துக்கிறதா இருந்தா, நீங்கள் அல்லாவை விரும்புகிறது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான் என்னை பின்பற்றுங்கள். ரசூல்லா விட்டு சொல்ல சொல்கிறான், என்னை ஃபாலோ பண்ணுங்க. ஏன் ரசூல்லாவை ஃபாலோ பண்ணணும்? அல்லாஹ் தான் இப்படி இப்படி மனுஷன் இருக்கணும்ன்ட்டு ஒரு ரசூல் மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். அப்போது இந்த ரசூலுக்கு கட்டுப்படுறது யாருக்கு கட்டுப்படுற மாதிரி? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மாதிரி. அல்லாஹ்வுடைய கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே பிரதிநிதி யாரு? ரசூல்லா தான். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் வந்து உத்தரவு போடுவானா? ஒவ்வொரு உத்தரவும் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் போடுவாங்க. அப்போ ரசூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய நேசம், நீ அல்லாஹ்வை நீங்கள் விரும்புகிறதா நீங்கள் கிளைம் பண்ணுறீங்களே, அந்த கிளைம் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? என் ரசூலை ஃபாலோ பண்ணணும், என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அப்போதான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நீங்கள் அல்லாஹ் நேசிக்கிறீங்க, ஓகே, அல்லாஹ் உங்களை நேசிக்கணும்ல.
அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவன் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அப்போ அல்லாஹ் நேசிக்கணும் அப்படின்னா நீங்கள் இது பண்ணணும். மேலும் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தவறுகளை பெருசு பண்ண மாட்டான். அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் பெரும் கருணையுடையவனும் ஆவான். இது ஒரு ஆயத்தில் அல்லாஹ் ஒரு மெசேஜ் சொல்லிட்டான். இப்போ அடுத்த ஆயத்தில் இன்னொரு மெசேஜ் வருது. நபியே நீர் கூறும், அல்லாவுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். ஏற்கனவே அங்கே அல்லாஹ் சொல்லிட்டான். போன ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? நீ விரும்புறதா இருந்தால் என்னை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டான். இப்போ இங்கே ரெண்டாவது ஒரு விஷயம் அல்லாஹ் பேசுறான். என்ன சொல்றான்? அல்லாவுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். இப்போ ரெண்டாவது தடவை ஒன்று சொல்ல சொல்றான். அப்போ இதுக்கும் அதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்போ இந்த இடத்துல அரபியில் இதுதான் குர்ஆன் வந்து எப்பயுமே என்ன பண்ணும், அரபியில் படிக்கணுங்கிறது. அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? ஹுல் இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லா வயக்ஃபிர் லக்கும் ஜுனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் என்ன சொல்றான்? வ இன் குல் இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்க அல்லாவை விரும்புவதாக சொல்வதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள். இந்த இடத்துல என்ன சொல்றான்? ஃபத்தபியூ, இத்திபா. இந்த வார்த்தை அரபி வார்த்தையோட இந்த கிராமர் மீனிங் என்ன? இத்திபா. இத்திபானா என்ன? பின்பற்றுவது, ஃபாலோ செய்வது. புரியுதா? ஃபாலோ செய்வது. இன்னும் சொல்ல போனா ஃபேனா மாறிடுறது, ரசிகரா மாறிடுறது. இது ஒண்ணு. அடுத்த இதில் என்ன சொல்றான்? ஹுல் அத்தியுல்லா வர் ரசூல். இந்த இடத்துல என்ன சொல்றான்? இத்தாத்து. இந்த இடத்துல என்ன சொல்றான்? அத்தியுல்லா வர் ரசூல். அத்தியுல்லா வ அத்தியுர் ரசூல். ஓகே, புரியுதா? இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? இத்திபா. அந்த இடத்துல என்ன சொன்னா இத்திபாங்கிறான். இந்த இடத்துல என்ன சொல்றான்? இத்தாத்துங்கிறான். அப்போ இத்திபானா என்ன, இத்தாத்துன்னு என்ன? இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படியுங்கள்னா என்ன அர்த்தம்? கட்டுப்படுங்க. ஆர்டருக்கு கீழே வாங்கன்னு என்ன அர்த்தம்? ஆர்டர் போட்டா மட்டும்தான் செய்வாங்க. இது வந்து என்ன? இதுக்கு பேர் இத்தாத்து. செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். சமியானா அத்தானா. என்னது? செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். அப்போ கட்டுப்படணும்னா இந்த இடத்துல என்ன தேவை? முதல்ல செவியுறணும். செவியுறணும்னா என்ன தேவை? அவர் சொல்லணும். அப்போ சொன்னா மட்டும் கேட்கறதுக்கு பேரு என்னது? கட்டுப்படுதல். சொல்லாததும் செய்யறதுக்கு பேர் என்னது? இத்திபா. ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? ரசூல்லா வாயால சொல்ற விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்றவங்க யாரு? ரசூல்லாவை இத்தாத்து பண்றவங்க. ரசூல்லா சொல்லாத விஷயங்களை கூட செய்யறவங்க யாரு? இவங்க வந்து இத்திபா பண்றவங்க. ரசூல்லாவை இப்படி செய்யற மாதிரி பார்த்தாங்க, பார்த்த உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு முஸ்லீம் மேல எதெல்லாம் கடமை அப்படின்னா இத்திபாவும் கடமை, இத்தாத்தும் கடமை. இத்தாத்துல தப்பு பண்ணான்னா இவன் காஃபிரா போயிடுவான், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா காஃபிர்.
உதாரணத்துக்கு ரசூல்லா வந்து தொழுகையை வந்து தொழுவு சொல்லி வாயிலே சொல்லிட்டாங்க. இப்போ ஒருத்தன் தொழுகையை விட்டான் அப்படின்னு இவன் யாரு? காஃபிர். நோன்பு வைக்க சொல்லி ரசூல்லா வாயில ஆர்டரா போட்டாங்க. அப்போ நோன்பை விட்டானே இவன் யாரு? காஃபிர். ஹஜ்ஜு, ஜக்காத்து எல்லாமே அதே மாதிரி நிறைய எந்தெந்த ஆர்டர்லாம் ரசூல்லா வாயிலே சொல்லிட்டாங்களோ அந்த ஆர்டரெல்லாம் கட்டுப்பட்டே ஆகணும், வேற வழியே கிடையாது. மற்றதெல்லாம் என்னன்னா ரசூல்லாவை பார்த்து நாமளா இது பண்றது. உதாரணத்துக்கு ரசூல்லா வந்து சிம்பிளா வாழ்ந்தாங்க. ரசூல்லா பணத்தாசை பிடிச்சி வாழலை. இப்போ ரசூல்லாவை ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ரசூல்லா அளவுக்கு பணத்தாசை இல்லாமல் நம்மளால வாழ முடியுமா? புரியுதா? ஆனாலும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணணும். ரசூல்லா வந்து ஏழைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, தர்மம் பண்ணாங்க, நிறைய அரவணைச்சாங்க. இப்போ நம்மளால் ரசூல்லா அளவுக்கு பண்ண முடியுமா? ஆனாலும் ரசூல்லா மாதிரி காப்பி அடிக்க ஆரம்பிக்கணும். புரியுதா? இதெல்லாம் என்ன? அதே மாதிரி சுன்னத் தொழுகையெல்லாம் என்ன? அது இத்திபால வரும். கடமையான தொழுகை என்ன வரும்? அது வந்து இத்தாத்துல வரும், கட்டுப்படுதல் வரும். சுன்னத்தான தொழுகை இத்திபால வரும். அப்போ அல்லாவுக்கு வந்து நம்ம மேலே விருப்பமே எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா ஃபர்ல் தொழுகையில் ஆக்டிவேட் ஆகுது. நம்மளை எப்போ அல்லாஹ் நேசிப்பானா சுன்னத்தான தொழுகையை தொழக்கூடியவன். அதனால தான் தஹஜ்ஜுத்து தொழுகிறவன். இதெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. ஆனால் ரசூலா டெய்லி தொழுதுருக்காங்க. புரியுதா? அப்போ ரசூல்லாவுடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்து ரசூல் தொழுதுருக்காங்க, நானும் தொழுவேன் அப்படின்னா இது என்னது? இத்திபா. புரியுதா? அப்போ இந்த மாதிரி வாழக்கூடியவர்கள் தான் அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த இத்திபால தான் என்ன வருது? இகாமத்தை தீனும் வருது. புரியுதா? இகாமத்தை தீனு புரியுதா என்னன்ட்டு? அல்லாவுடைய தீனை மேலோங்க செய்கிற அந்த வேலையை ரசூல்லா வந்து சொல்லிடல, ஆனால் செஞ்சு காமிச்சாங்க. அப்போ செஞ்சதை பார்த்து ஃபாலோ பண்ணணும்னு நாமெல்லாம் சொல்கிறோம். ஆனால் இந்த சில எதிர்க்கக்கூடிய அந்த மக்கள் அல்லது அவங்களுடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரசூல்லா வாயில சொன்னாங்களாங்கிறேன். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்? சொல்லாததும் செய்யணுங்க ரசூல்லாவது. ஆனால் ரசூல்லா செஞ்சாங்கன்னு எல்லாரும் கண்ணு முன்னாடி வாழ்க்கை இருக்குது, தப்பிக்க முடியாது. ரசூல்லா செய்யலைன்னு சொல்லி பொய் சொல்ல முடியாது. ஆனால் அந்த செயலுக்கு என்ன பண்ணுறாங்க? மாற்று விளக்கம் கொடுத்து, அப்படி விளக்கம் கொடுத்து, அது அந்த சூழல் அப்படி அமைஞ்சிச்சு, அது சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு, நம்ம மேலே அது கடமை இல்லை இப்படின்லாம் டாவு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? இது பண்ணுறோம். அதே மாதிரி குரானை ஃபாலோ பண்ணும்போது நம்மக்கிட்ட என்ன தன்மை இருக்கணும்னா இத்திபா தான் இருக்கணும், இத்தாத்து இருக்கக்கூடாது. குரான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது. குரான் வந்து சில இடத்துல க்ளூ தான் கொடுக்கும். புரியுதா? தாஜு தொழுவு சொல்லி குரான் எங்கேயாவது ஆர்டர் போட்டுச்சா? போடல. ஆனால் குரான்ல தாஜு தொழுகை இருக்கு. நபிக்கு சொன்னேன் அப்படிங்கிறான். அப்போ நமக்கு சொல்லலை என்ன? அப்போ நாம் என்ன பண்ணோம்? ஃபாலோ பண்ணோம்னா இத்திபால வரும். புரியுதா? அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் குரான் பேசுது.
கோபத்தை வந்து விட்டுருங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, நிறைய. அதாவது சில விஷயங்கள் அவங்கள பார்த்து பேசிட்டு இருப்போம். அல்லாஹ் சஹாபாக்களையும் ரசூல்லாவையும் மூசா நபியும் ஈசா நபியும் பார்த்து பேசிட்டு இருப்பான். ஆனால் அதை நாம் என்ன பண்ணணும்? காப்பி அடிச்சிடணும். அப்போ அந்த மொஹப்பத்தில் குரானை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த இத்திபா வரும். இந்த மொஹப்பத்தை அல்லாஹ் பார்த்து என்ன பண்ணுவான்? அல்லாஹ் நம்மளை நேசிக்க ஆரம்பிச்சிடும். புரியுதா? சும்மா காட்டுத்தனமாக அல்லாஹ் வந்து நேசிக்கிறது இல்லை, யாரை வெறுக்கிறதும் இல்லை. ஒரு கிரைட்டேரியா அல்லாஹ் வச்சிருக்கான். அப்போது இந்த காப்பி அடிக்கிறதுல பொறுத்த வரைக்கும் புரியுதா, ரசூல்லாவை ஃபாலோ பண்ணுறது வரைக்கும், குரானை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், இதில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லெவல் இருக்கும். அப்போ அல்லாஹ் வந்து அதை வச்சு தான் மறுமையில் வந்து எடை போடுவான். எவ்வளோ அறிவு கொடுத்தான், அவனுக்கு எவ்வளோ பலம் இருந்துச்சு, அவன் எவ்வளோ முயற்சி பண்ணான், இந்த மூணு விஷயங்களை பார்ப்பான். புரியுதா? குரான்லேருந்து இவ்வளோ விஷயம் அவனால் நான் சொன்ன விஷயத்த புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இவனுக்கு சக்தி இருந்துச்சா, குரான் அவன் திரும்ப திரும்ப படித்து படித்து தேடியும் அவனுக்கு இவ்வளோ தான் கிடச்சிச்சா அப்படின்னு நல்லா பார்ப்பான். நீ குரானை பெரட்டவே இல்லைன்னா நீ குற்றவாளி. குரானை பெரட்டின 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 உன் கெப்பாசிட்டி இவ்வளோ தான் அப்படின்னா அதை ஒரு கணக்கில் நல்லா வைப்பான். ரெண்டாவது சக்தி, எவ்வளோ எவ்வளோ பலம் இருந்துச்சு, எப்படி சூழல் இவனுக்கு வாழ்க்கை அமைஞ்சது, இவனுக்கு சொந்த வீட்டில் பிறந்தானா வாடகை வீட்டில் பிறந்தானா, ரெண்டு தங்கச்சி கட்டி கொடுக்குற பொறுப்பு இருந்துச்சா இல்லையா, இப்போ இதெல்லாம் முடிவு பண்ணுவோம். புரியுதா? பார்த்துட்டு மற்றவங்கெல்லாம் சுண்ணத்து ஃபர்ல தொலை எவனும் வரல, நாம் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக அடிச்சுக்க முடியாது. இப்போ நிறைய விஷயங்கள் அல்லாஹ் வந்து இதை பார்ப்போம். அதே மாதிரி முயற்சி, எவ்வளோ ட்ரை பண்ணால் எவ்வளோ இவனால் முடியல, எத்தனை நாள் வந்து தாஜ் தொழுகைக்கு இவன் வந்து ட்ரை பண்ணான், ஆசைப்பட்டான், எவ்வளோ நாள் அலாரம் வச்சான், எவ்வளோ நாள் அவனால் முடியும், இதெல்லாம் எல்லாம் கணக்கு போட்டு அந்த இத்திபா விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவான் அல்லாஹ் வந்து மார்க் போடுவான். இதாத்து பொறுத்த வரைக்கும் அது நம்பர் கேம். புரியுதா? சுபு தொழுதாச்சா டிக்கு, லொஹர் தொழுதாச்சா டிக்கு, மற்றதெல்லாம் வந்து அல்லாஹ் பார்த்து அது முடிவு பண்ணுவோம். அது வந்து நம்பர்ஸில் வராது. இது ஒரு முக்கியமான மெசேஜ் அந்த ரெண்டு வசனத்துலையும். சரியா? அதனால் நாம் என்ன பண்ணணும், நம்மளுடைய அந்த சின்சியாரிட்டியை அல்லாஹ்வுக்கு ப்ரூவ் பண்ணணும்.